வணக்கம், Madurai யிலேருந்து பேசுகிறோம். ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைஸ். Madurai ஒரு விளக்குத்தூண் ஏரியா, மெயின் ஏரியா இருக்குது. அந்த விளக்குத்தூண் ஏரியாவில் நீங்கள் வந்தீங்கன்னு வைங்க. இப்போ நீங்கள் வரிய வெளியூரில் வரீங்க, மாடத்தாவணிலேருந்து வரணும்னா விளக்குத்தூண் ஏரியாவுக்கு தான் வரணும். இப்படி இப்போ ஆரப்பாளையம் வரணும்னா விளக்குத்தூணுக்கு அது வரணும். பெரியார் வந்தாலும் இப்போ இந்த விளக்குத்தூண் ஏரியா வந்த உடனே நீங்கள் ஒரு லொக்கேஷன் ஒரு கடை இருக்குது, ஸ்ரீ ராமராஜ் காட்டன் ஜவுளி கடை. ராமராஜ் காட்டன் ஜவுளி கடை ஒரு லொக்கேஷன் இருக்கு. அந்த கடை கிட்டே நீங்கள் வந்தீங்கன்னா அது பக்கத்தில் நின்று வந்து பார்த்துன்னு வைங்க. உள்ள ஒரு சந்தை ஒரு முன்னாடி இளநீ விற்பாங்க, கரம் ஜூஸ் விற்பாங்க. உள்ள வந்த உடனே இடது பக்கம் இடது பக்கம் நம்ம ரெண்டாவது கடை தான். ஃபர்ஸ்ட் செகண்ட் கடை நம்ம கடை தான், ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைஸ் கடை. பேர் வந்து ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைஸ். கீழே போர்டு வச்சிருக்கோம், மேலே ஃபேண்டா கலர் போர்டு வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நம்ம கடை வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு. இப்போ இங்க வந்து wholesale வியாபாரத்துக்கு, wholesale பிசினஸ்க்காக நம்ம வந்து சாரீஸ் ஐட்டம் நிறைய வச்சிருக்கோம். ஏற்கனவே இந்த சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். இப்போ ஒரு கொஞ்ச நாள் விட்டு போயிருக்கேன், மறுபடியும் உங்களுக்கு வீடியோ தரோம். இப்போ நீங்க வந்து வெரைட்டிஸ் பார்க்கறது ஃபுல்லாக நியூ வெரைட்டி, நியூ கலெக்ஷன் தான் பார்த்துருக்கோங்க. நம்மகிட்ட டாப் கலெக்ஷன் வச்சிருக்கோம். நீங்க ஒரு ஃபுல்லாக வெரைட்டி பாருங்க, இந்த வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ நம்ம கிட்ட எடுக்கணும்னா ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல மூவாயிரம் பண்ணிக்கலாம். இது மூலியம் உங்களால நேராக வர முடியல, நேராக பார்க்க முடியலன்னா வியூஸ்க்குள்ள பாருங்க, நிறைய வெரைட்டிஸ். இது போக வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க மெசேஜ் போட்டோன்னா இந்த மாதிரி நம்ம பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம், wholesale வியாபாரம் பார்த்துட்டு இருக்கோம், இல்லை சில்லறை வியாபாரம் வித்துட்டு இருக்கோம், இல்லை ஆன்லைன் பிசினஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம உங்களுக்கு செட் பண்ணி தருவோம். ஆன்லைன்ல என்ன ஐட்டம் போயிட்டு இருக்கு, அதை வந்து இப்போ இந்த மாதிரி ரிப்ளை பண்ணோம். ஸோ நேராக வந்து பாருங்க, இல்லைன்னா உங்களை வாட்ஸ்அப்லேயே எடுத்து காட்டுறேன். வாங்க இந்த வீடியோக்கு போகலாம். வெரைட்டிஸ் காட்டுறேன். நியூ கலெக்ஷன் தான் நம்ம கிட்ட இருக்குது. Full and full fresh quality, நல்லா நல்லா நம்ம கிட்ட எடுக்கிற நீங்க பர்ச்சேஸ் நியூ பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா நம்ம கிட்ட நிறைய வாங்க. நிறைய ரேட்ல பண்ணி பூனம் காட்டன் saree எல்லாம் பண்ணி தரோம். நைட்டி பாவாடை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஃபைவ் தௌசண்ட் நல்லா நல்லா மிக்ஸ் கலந்து கொடுத்து ஒரு சின்ன பொட்டிக்கில் சின்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். நிறைய நியூ கலெக்ஷன் நியூ கலெக்ஷன் நீங்க பார்க்க போறீங்க. அதனால வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஃபுல் பார்த்துட்டு உங்களுக்கு ஐடியா வரும் என்ன ஐட்டம். வாங்க அந்த ஐட்டம் பாருங்க. ஒரு பிஜிபி புட்டா காட்டுறோம். பிஜிபி புட்டா வந்து பார்த்துன்னு இதுல வந்து ஃபுல் ரெட் டாட் வந்துடும். கலர்ஸ் பார்த்துன்னு செட் வைஸ் தான் வரும். இதை பாருங்க, ரெண்டு கலர்ஸ் இந்த மாதிரி ஃபேன்சி கலர் தான் வரும். மூணு கலர் இங்கிலீஷ் கலர். நான் ஒரு saree உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுவேங்க. இது பூரா பிஜிபி புட்டா. பிஜிபி புட்டா பார்த்துன்னு சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் பார்த்தீங்களா, நல்லா நீட்டாக இருக்கும். சாஃப்ட்னஸ் ஃபுல்லாக லிலன் காட்டன் தான். இதில் வந்து இந்த பாருங்க, இந்த மாதிரி புட்டா புட்டா வரும். இந்த மாதிரிங்க இதுதான் பிஜிபி புட்டா. இந்த பாருங்க, பார்டர் வந்து சிம்பிள் பார்டர். அடுத்து இதை பாருங்க, உடம்புல இந்த மாதிரி இது வந்து பாருங்க, ஃபுல்லாக கையில் பண்ணது ஹேண்ட் ஒர்க்கு, ஃபுல்லாக சீக்வென்ஸ். இந்த முந்தில வந்து சீக்வென்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை பாருங்க, இந்த மாதிரி வித்தியாசமா இருக்கும். உங்களுக்கு பொட்டிக் இருந்தால் சூப்பராக போகும். ஆன்லைன் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணியிருந்தா இந்த கலெக்ஷன் அருமையாக இருக்கும். நீங்கள் பல்க் ஆர்டர் கொடுத்துடலாம். பாருங்க, நம்ம கொடுக்குறது வேறு செவன் ஹண்ட்ரட் ஆயிரத்தி நானூறுவா வரைக்கும் நீங்கள் வீட்டில் டபுள் ரேட்டுக்கு இதை கண்டிப்பாக ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க சிங்கிள் பீஸ். ஸோ எழுநூறுவா நம்ம இது கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. அடுத்து பாருங்க, பிஜிபி புட்டால நெக்ஸ்ட் ஐட்டம் பார்க்குறேன் பாருங்க. நெக்ஸ்ட் ஐட்டம் பார்த்தோன்னு சிக்ஸ் எயிட்டி, இது அறுநூத்தி எண்பது ரூபா வரும். இது பாருங்க, பிஜிபி புட்டால இந்த மாதிரி கோடு வந்துடும். ஏற்கனவே சிக்வெஞ்சு, இது வந்து லைட் கோடு.
அதே மாதிரி ஜரி வந்துடும். இந்த பாருங்க, செகண்ட் ஐட்டம் பிஜிபி பூட்டால சூப்பராக இருக்கும். நல்லா இது வந்து ஃபேன்சி ஐட்டம் தான். நீங்கள் எவ்வளோ ரேட் சேல்ஸ் பண்ணாலும் உங்கள் கஸ்டமருக்கு இதோட ரேட்ஸ் தெரியாது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் நம்மக்கிட்ட டிஃப்ரெண்ட்டாக தான் இது வருது. நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்டுற பாருங்க. அடுத்து பிஜிபி பூட்டால டிசைன் பார்க்குறது வந்து seven hundred forty nine design number forty nine பாருங்க. ஒரு டிசைனுக்கு ஒரு ரேட் இருக்கு. ஸோ எல்லாமே உங்களுக்கு பிஜிபி பூட்டால தான் நாற்பத்தி ஒன்பது டிசைன் நம்பர் காட்டுறேன். நெக்ஸ்ட் ஒரு கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்க. அடுத்து பாருங்க, பிஜிபி பூட்டால நாற்பது டிசைன் நம்பர் நாற்பது ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் அறுநூறா. இதோட ஸ்கிரீன் சார்ட்டை நீங்கள் போட்டு அனுப்ப வேண்டியா இருக்கும். அப்போ அந்த கலெக்ஷன் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த ஸ்கிரீன் சார்ட் போட்டு கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த பாருங்க, சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸில் சூப்பர் கலெக்ஷன் பாருங்க. இந்த மாதிரி நார்மல் ஜரி, ஏற்கனவே ஜரி போட்டது, இது ஜரி இல்லாமல் இருக்கு பாருங்க. அதே மாதிரி தான் ஃபுல்லாக த இது வந்து குவாலிட்டி பார்த்தோன்னா ஃபுல்லாக லிலன் காட்டன் மாதிரி தான் சூப்பர் சாஃப்ட்னஸாக இருக்கும். உடம்புக்கு என்ன பாருங்க, பார்த்தோன்னா நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். ஸோ அடுத்த ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. அடுத்து பாருங்க, பிஜிபி புட்டால நாற்பத்தி மூணாம் design number forty three design number பார்த்தோன்னு வைங்க. இது பாருங்க, செவன் ஃபிஃப்டி எழுநூத்தி ஐம்பது ரூபா. எழுநூத்தி ஐம்பது ரூபாயில் பாருங்க. கலர்ஸ் வந்து அப்படி ஒரு செட்டாக தான் ஸ்கிரீன் சார்ட் வாட்ஸ்அப்பில் கொடுத்துருக்கு. ஒரு saree ஓப்பன் பண்ணி காட்ட பாருங்க. சூப்பராக கொஞ்சம் சாரியில் கட்டி வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி பாருங்க, டிசைன் ஃபுல்லாக ஃபேன்சி பார்டர் பார்த்தோன்னா நல்லா இங்கிலீஷ் பார்டர் டிசைன் நல்லா ஃபேன்சியாக வரும். ஸோ நீங்கள் பார்த்தோன்னு வைங்க, நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். இந்த மாதிரி ஃபேன்சி டிசைன்ஸு கொஞ்சம் வந்திருக்கு. இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கும். சக்கடை டிசைன் நல்லா டிஃப்ரெண்ட் டிசைன். அடுத்து ஒரு கலெக்ஷன். அடுத்து பாருங்க, பிஜி பூட்டா நாற்பத்தி ஒன்று டிசைன் நம்பர் பாருங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸில் பாருங்க. கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இங்கே இப்படி மாதிரி கலர்ஸ் வரும். உடம்பு முந்தியில் மட்டும் கான்ட்ராஸ்ட் வரும் உங்களுக்கு. உடம்பு கலர் ஃபுல்லாக மாறி மாறி வரும். ஒரு ஒரு saree நான் ஓப்பன் பண்ணி ப்ளவுஸ் முந்தியில் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து உங்களுக்கு பாருங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் இந்த பாருங்க, டிசைன் டிசைனாக வரும் கலர்ஸில். முந்தி கான்ட்ராஸ்ட் எல்லாத்துக்கும் வித்தியாசமாக வந்துடும் உங்களுக்கு. இதை பாருங்க, வித்தியாசமாக கலரு. இந்த பாருங்க, இந்த வித்தியாசமாக எல்லாமே கலெக்ஷன் காஸ்ட்லியாக தான் வரும் பாருங்க. சூப்பர். இந்த பாருங்க, இதுதான் இந்த collection six hundred rupees B G P பட்டு. அடுத்து பாருங்க, பிஜிபி பட்டில் பார்க்குறது ஒரு நாற்பத்தி ஏழு டிசைன் நம்பர் பார்க்கணும். ஃபுல்லாக சூப்பர் குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு டிசைன் வேற வேற தான். கலெக்ஷன் பாருங்க, ஃபுல்லாக contrast mail colour design super. பார்த்தோன்னு வைங்க பாருங்க, ஒயிட்ல வந்து ஸ்பெஷல் டிசைன் தான். ஒயிட்ல பூட்டா போட்டு சின்ன சின்ன டிசைன் போட்டு ஒரு கான்ட்ராஸ்டாக ஆக்கியிருக்காங்க பாருங்க. ஒரே கலர்ல வந்து பாரு ஒயிட் கிரவுண்ட் பூட்டா கொடுத்து நல்ல பட்டிக் டிசைன் போட்டு சூப்பர். இந்த மாதிரி வித் பிளவுஸ் எல்லாம் வந்துடும் உங்களுக்கு. இதை பாருங்க, நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்டுற பாருங்க. அடுத்து பாருங்க, இன்னொரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. சூப்பர். இது கலர்ஸ் பார்த்தோன்னா ரொம்ப குட் கலர்ஸ், உங்கள்கிட்ட இல்லாத கலர் தான் கிடைக்கும். இதுல வந்து லிலன்ல பியூர் லிலன் காட்டன்ல வந்து நல்ல தேர்ட் ஒர்க் போட்டு மாடலாக பண்ணிருக்க பாருங்க. இது வந்து மேலே இருக்குது saree உடம்பு கலர், இது வந்து முந்தி வரும். இந்த பாருங்க, தேர்ட் கலரு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது பாருங்க, வித் பிளவுஸ் எல்லாம் ஜாக்கெட் கூட வந்துடும். நெக்ஸ்ட் ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. அடுத்து பாருங்க, இன்னொரு கலெக்ஷன் காட்டுறேன். ரொம்ப குட் கலெக்ஷன் காட்டிட்டு இருக்கு. ஃபுல்லாக ஃபேன்சி டிசைன் தான். நீங்க அந்த மாடல் பார்க்காத மாடல் இந்த மாதிரி நிறைய இப்போ ஸ்டாண்டாக போயிட்டு இருக்கு. ஆன்லைன் பிசினஸ் பண்றவங்க இந்த ஐட்டம் நல்லா செட் ஆகும். நம்மகிட்ட செட் செட்டாக இருக்கு. நீங்க வந்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். செட்டில் வந்து இந்த கட்டில் எப்படி வருது அப்படி ஒரு அஞ்சு கலர் ஃபுல்லாக ஃபேன்சி கலர்.
ஃபுல்லாக saree ஃபேன்சி நல்லா காட்டன் டைப்ஸில் பேஸில் இருக்குது பாருங்க. வித் ப்ளவுஸு முந்தி எல்லாம் டாப்பாக வரும். அடுத்து இன்னொரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. அடுத்து பாருங்க, பிஜேபி பூட்டால நாற்பத்தி ரெண்டு டிசைன் நம்பர் காட்டுறோம் பாருங்க. சூப்பர். இதுல கலர்ஸ் பார்த்தனவங்க அப்படியே செட்டால கலர் ஃபுல்லாக இன்ச் ஃபேன்சி கலர் தான் வரும். உங்கள்கிட்ட இல்லாத கலர் கவுண்டர் சேல்ஸ் பண்றவங்ககிட்ட பிசினஸ் பண்றவங்கள ஃபுல்லாக பாந்தினி பெட்டிக் மாடலாக லிலன் காட்டன் தான் நல்லா பியூரா இருக்கும். இந்த பாருங்க கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஃபுல்லாக ஃபேன்சி மாடல்ஸ் பாருங்க. இதோட முந்தி பட்டிக் டிசைன் போட்டு நல்லா வித்தியாசமா கொடுத்துருக்கு பாருங்க. இந்த பாருங்க கலெக்ஷன் எல்லாம் பெஸ்ட்டாக இருக்கு. ஆர்டர் நீங்கள் வாங்கினா நல்லா சேல்ஸ் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் ஐட்டம் வாங்கினா சேல்ஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க பார்டர் கொஞ்சம் ஃபேன்சி பார்டர் வரும், பெரிய பார்டர். இந்த பாருங்க ஃபுல்லாக saree ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. நல்லா கலராக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. பாருங்க இன்னொன்று காட் டிசைன் காட்டுறதுனால light colour English chart colour chart எல்லாமே பெஸ்ட் கலர். இது ஒரு கட்டில் எட்டு எட்டு பீஸ், ஒரு எட்டு பீஸ் செட்டாக தான் எடுக்கணும். சிங்கிள் பீஸில் கிடைக்காது. சேல்ஸில் வந்து இது பாருங்க ஃபுல்லாக இங்கிலீஷ் கலரில் லைட் கலர், அதாவது முந்தி காண்ற ஒரே மாதிரி சாரீஸ் பார்த்தோன்னா ஃபேன்சியாக இருக்கும். இந்த ஒரு saree open பண்ணி பாருங்க. சேம் கலர் saree முந்தி லைட்டாக அந்த த்ரெட் இந்த மாதிரி புட்டா டிஃப்ரெண்ட்டாக தான் வரும். ஆனால் சேம் கலர் தான். நெக்ஸ்ட் ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. இன்னொரு பட்டிக் மாடலில் நல்லா டேஸ்ட்டாக காட்டுற பாருங்க. லிலன் காட்டல நல்லா சீக்வென்ஸ் வச்சு நல்லா பிசிபி புட்டா சூப்பராக போட்டுருக்கு பாருங்க. கலர்ஸ் ஒரு saree நான் உங்களை ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. இந்த மாதிரி ஃபேன்சி கலராக வரும் உங்களுக்கு. இதை பாருங்க இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். இந்த சாரியில் வந்து உடம்புல இந்த மாதிரி புட்டா வந்துடும் உங்களுக்கு. இதை பாருங்க, இதை முந்தி கொஞ்சம் வந்து எதற்கு இது உடம்பு ப்ளவுஸ் வந்து பிளேனாக வந்துடும். இதுதான் saree collection. Next இன்னொரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. பாருங்க நல்லா நைஸ் காட்டன். அடுத்து பாருங்க நெக்ஸ்ட் இன்னொரு கலெக்ஷன் காட்டுற நல்ல பொடி டிசைன்ஸ் ஜெரி மாடல்ஸ் வந்துற மாதிரி. இதை பாருங்க வித்தியாசமா இருக்கும். கலர் ஃபுல்லாக ஃபேன்சி கலர் ஃபுல்லாக ஜெரி த்ரெட் ஒர்க்கு நல்லா ஃபுல்லாக இந்த மலேசியா பாம்பே இந்த மாதிரி ஐட்டம் போயிட்டு இருக்கு. சிங்கிள் செட் புக் பண்ணிக்கலாம். ஆறு பீஸ் ஒரு செட்டில் எட்டு பீஸ் ஆறு பீஸ் அப்படியே ஒரு சிங்கிள் செட் வாங்கிக்கலாம். ஒரு செட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க அந்த மாதிரி காஸ்ட்லி ஐட்டம் இருக்கனால இதை ஒரு ஐட்டம் கொடுக்குறேன். இன்னொன்று பாருங்க இது லில்லன்ல பிளேன்ல பாருங்க நல்லா புதுசாக மாடல் வந்திருக்கு பாருங்க. சீக்வென்ஸ் வந்து டார்க் கலர்ஸ் நல்லா பட்டிக்கில் மாடல்ஸ் கொஞ்சம் வந்துருக்கும். வித் பிளவுஸ் ஜாக்கெட்டோட அந்த மாதிரி வித்தியாசமா வந்துருக்கும் பாருங்க. இல்லை சூப்பர் கலெக்ஷன். கலர்ஸ் பார்த்தோன்னா ஃபுல்லாக ஃபேன்சி கலர்ஸ். அப்புறம் எட்டு எட்டு கலர்ஸ் வரும். எட்டு கலர் அப்படியே எட்டு பத்து அப்படியே கட்டாதான் எடுக்கணும். ஸோ பாருங்க இந்த மாதிரி நல்லா நீட்டாக இருக்கும் கலெக்ஷன். நெக்ஸ்ட் இன்னொரு கலெக்ஷன் காட்ட பாருங்க. அடுத்து பாருங்க லில்லன்ல வந்து நல்லா ஃபேன்சி செக்கடு பாருங்க. ஜெரி காட்டன் வித்தியாசமா இருக்கும் பாருங்க. ஃபுல்லாக காஸ்ட்லி ஐட்டம் பாருங்க. இது வந்து ரேட் பார்த்தோன்னா ஹெவி வரும். ஹெவி குவாலிட்டி. அப்புறம் லில்லன்ல வந்து காஸ்ட்லி கட்ட எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். எண்ணூறுரூவா வரும். இது வந்து சாரீஸ் முந்தி இந்த ஃபுல்லாக சீக்வென்ஸ் வந்துடும். சாரியில் சீக்வென்ஸு, இது முந்தி, இது ப்ளவுஸ் பிளேனு, இந்த மாதிரி வித்தியாசமாக கொஞ்சம் வச்சது வித்தியாசமாக கலெக்ஷன் வந்துடும். இதில் வந்து டிசைன் பார்த்தோன்னு வைங்க ஒரு அஞ்சு டிசைன்ஸ் வரும் பாருங்க. இது ஒரு டெஸ்ட்டு. இந்த பார்டரில் வந்து ஒரு மாதிரி பேன்சி டிசைன் தான் வரும். இந்த மாதிரி இந்த மாதிரி வித்தியாசம் ஒரு பத்து டிசைன்ஸ் வரும். ரெண்டு டிசைன் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்டுறேன். அடுத்து பாருங்க இன்னொரு ஃபேன்சி டிசைன்ஸ் காட்டுற பாருங்க. நல்லா டிஃப்ரெண்டாக இருக்கும் கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு வித்தியாசமாக டிசைன். உங்களுக்கு இல்லாத கலெக்ஷன் தான் நம்ம காமிச்சிட்டு இருக்கேன். வித்தியாசமாக போட்டுருக்கிறது பாருங்க.
ஃபுல்லாக கலர் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக கலர், டோட்டல் கலர்ஸ் வித்தியாசமாக அப்படி ஒரு கட்டாக தான் வரும். எட்டு பீஸ் பத்து பீஸ் செட்டு வர்றது செட் செட்டாக சிங்கிள் செட் வாங்கிக்கலாம். ஆன்லைனில் சிங்கிள் செட் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. அடுத்து நல்லா டிசைன் காட்டுற பாருங்க. ஃபேன்சியாக பாருங்க. இது பாருங்க, கலர்ஸ் பதினஞ்சு இதோட கலர்ஸ் ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. ஒரு கட்டு ஆன்லைனில் சிங்கிள் கட்டு எடுத்துக்கலாம் பாருங்க. சூப்பர் கட்டு ஐட்டம்ஸ் நல்லா நீட்டாக இருக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி வித்தியாசமாக கலர்ஸ் வரும். ஒரு saree open பண்ணி காட்டுறேன். பியூர் லிலன், பியூர் காட்டன், நல்லா நைஸாக வெயிட்லெஸ் காட்டன் பாருங்க. அஞ்சரை மீட்டர் வரும் ஜாக்கெட் இல்லாமல் இந்த மாதிரி saree வித்தியாசமாக இருக்கும். ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. நெக்ஸ்ட் ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. அடுத்து பாருங்க, நல்ல வித்தியாசமாக கலெக்ஷன் வரும் பாருங்க. டிஃப்ரெண்ட் டிசைன் நல்லா ஃபேன்சியாக வரும் பாருங்க. ஃபுல்லாக நைஸ் காட்டன் தான். ரேட் பார்த்தா அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா, சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ். செட்டாக புக் பண்ணிக்கலாம். எட்டு பீஸ் செட்டை புக் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. வந்துட்டே இருக்கும் கலெக்ஷனு. இந்த பாருங்க, இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே டாப் டிசைன் தான். நல்லா சிம்பிள் பார்டர்ஸு பாருங்க. saree plain border பார்த்தா டெம்பிள் பார்டரில் நல்ல கலர்ஸு பார்த்துன்னு நிறைய கலர் வரும் உங்களுக்கு. இந்த பாருங்க, ஃபுல்லாக கேன்சல். அப்படியே ஒரு சிம்பிளாக ஒரு குரூப்பாக எடுத்துக்கலாம். பத்து பீஸ் ஸ்கூல் டீச்சர்ஸ் இந்த மாதிரி அவங்க எடுக்கணும்னு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எடுத்துக்கலாம். வித்தியாசமாக இருக்கும். இன்னொரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. மாடல் நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. நீங்கள் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நல்லா நீட்டாக ரெகுலராக அப்டேட் வரும். இதில் சேனலில் நம்ம ஐட்டம் நல்லா ஃபேன்சி ஐட்டம் வரும் உங்களுக்கு கலெக்ஷன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வித்தியாசமாக வந்துட்டு கலர்ஸ் எல்லாம் அப்படி கட்டு கட்டாக தான் வரும். மாடலு செட்டாக செட்டாக காட்டுறேன். அடுத்த ஒரு கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்க. அடுத்து பாருங்க, இன்னொரு டிஃப்ரெண்ட் மாடல் காட்டுறேன். ஃபுல்லாக கலர் சாரீஸ் ஒரே மாதிரி கலர்ஸ் வரும். பட் பார்டர் மட்டும் மாறி மாறி வரும். உடம்புல பூ மாறி மாறி வரும். ஒரு saree open பண்ணி காட்டுறேன். சூப்பர் சாரீஸ் பாருங்க. லைட் கலராக தான் வரும். முந்தி த்ரெடு இந்த பாருங்க, இந்த மாதிரி saree வரும். நல்லா நைஸாக இருக்கும். இந்த மாதிரி கட்டின காட்டன்ஸு, இங்கிலீஷ் கலர்ஸு வித்தியாசமாக இருக்கும் கலெக்ஷன். இந்த பாருங்க, ரேட் பார்த்தோன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். இது பாருங்க, செவன் ஹண்ட்ரட் ஃபைவ் ருபீஸ் வரும். எழுநூற்றி அஞ்சு ரூபா வரும். இந்த பாருங்க, அடுத்து இன்னொரு இதில் டிசைன்ஸ் இருக்கே பாருங்க. டிசைன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. நீங்க பார்த்து இதான் டிசைன்ஸ் செட் செட்டாக இருக்கு. அப்படி எந்த கட்டை எடுத்தாலும் அஞ்சு பீஸ் ஆறு பீஸ் அப்படி கட்டாக தான் வரும் உங்களுக்கு. செட் செட்டாக தான் எடுக்கணும். இல்லை செட் வைஸ் தான். நெக்ஸ்ட் இன்னொரு கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்க. அடுத்து பாருங்க, இதுல வந்து செக்குடு டிசைன் ஒரு அஞ்சு ஆறு டிசைன் செக்குடு வருது பாருங்க. சூப்பரா இருக்கும். நல்ல பொடி செக்குடு, நல்ல கலர் கலரா இருக்கும். பார்டரு நைஸ் பார்டரு, நல்லா வித்தியாசமா இருக்கும் பாருங்க. பிளாக் டிசைன் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. வித்தியாசமா இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி fancy light light weight weight light காட்டன்ல நல்ல வெயிட் லெஸ்ஸாக இருக்கும். இது பாருங்க, இது எல்லாமே நல்லா இதோட ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பார்டர் பிபி அப்படின்னு ஒரு ஐட்டம் வரும். நெக்ஸ்ட் இன்னொரு இதில் கலெக்ஷன் காட்டுற பாருங்க. அப்படி பிளெயின் க்ரீம் கலர் கேட்பாங்க. கிளியர் கலர் இந்த ஸ்கூல் டீச்சர்ஸ் குரூப்பாக கேட்பாங்க. இந்த மாதிரி குரூப் saree ஒன்று பாருங்க. ஒரே கலரில் கலர் மட்டும் மாறி மாறி, மாடல் மட்டும் மாறி மாறி வித்தியாசமாக இருக்கும். பார்டர் ஒன்று கரெக்ட் கார்டு நல்லா ஃபேன்சிப்பா இல்லை டீச்சர்ஸ் இந்த மாதிரி வித்தியாசமாக எடுக்கணும்னா இந்த மாதிரி குரூப்பாக எடுத்துக்கலாம். அஞ்சு பீஸ் கட்டு கட்டு கட்டாக தான் எடுக்கணும். அடுத்து இன்னொரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க.
இந்த பாருங்க, மாடல் மாடலாக இருக்குது. நம்மகிட்ட ஒரு saree open பண்ணி காட்டுவோம் உங்களுக்கு. பாருங்க, கலர் கலராக இருக்குது. இந்த பாருங்க, சூப்பர் saree. Teachers எல்லாம் இந்த மாதிரி நிறைய எடுப்பாங்க. இந்த ஃபுல்லாக டீச்சர்ஸ் இந்த மாதிரி குரூப்பு, காலேஜ் வேறு இந்த மாதிரி நல்லா வித்தியாசமாக இருக்கும். இல்லை பார்த்தா சின்ன புட்டா, நல்லா ஸ்மால் டிசைனு. அப்படி உங்களை மாதிரி கஸ்டமர் இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பிஸ்னஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஆன்லைனில், இல்லை வீட்டில் நேராக வந்து பர்ச்சேஸ் பண்ண இந்த ஐட்டம் நல்லா செட் ஆகும் உங்களுக்கு. இந்த மாதிரி எடுத்தால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கிடைக்காது. இந்த மாதிரி இந்த மாதிரி ஐட்டம் பாருங்கள். இன்னொரு கட்டம் காட்டுற பாருங்கள், கட்டு கட்டாக இருக்குது, சூப்பராக இருக்கும். ஃபேன்சி கட்டன் வாங்கி நல்லா இங்கிலீஷ் கலர் இந்த மாதிரி டீச்சர் டெய்லி ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், சூப்பராக சின்ன புட்டை, கலர் பார்டராக கான்ட்ராஸ்ட்டு நல்லா அழகாக இருக்கும் சாரீஸு. வியாபாரத்தில் நல்லா சூட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பிளெயின் சாரீஸு இந்த பாருங்க, இப்படியெல்லாம் நல்லா இப்போ ஸ்கூல் வேறு இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு எடுத்து திறந்து. ஸோ இந்த மாதிரி பிளெயின் சாரியில் நல்லா திகுடு புட்டா வச்சு வித்தியாசமாக இருக்கு. இதுவரை பார்த்தது இது ஒரு கலெக்ஷன் தான். இது போக நிறைய நம்மகிட்ட கலெக்ஷன் இருக்குது, ஃபுல் கலெக்ஷனாக இருக்குது. நீங்கள் நேராக வர முடியலன்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கு, அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நேராக வரலாம். நன்றி, வணக்கம்.